Hi friends, welcome to Indhu'sinfo. நான் ஒரு நல்ல ஹாப்பி நியூஸோடு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஹாப்பி நியூஸ் என்னென்னா நம்ம 2.0 செலக்டட் ரிவைஸ் லிஸ்ட் வந்துருச்சுங்க. செலக்டட் ரிவைஸ்டு லிஸ்ட்டு வந்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம் லாஸ்ட் வீடியோலெல்லாம். இன்றைக்கி வந்து லிஸ்ட்டே வந்துருச்சு. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அந்த செலக்டட் வாலண்டியர்ஸ் நேம் லிஸ்ட்டே அனுப்பிட்டுருக்காங்க. வெறும் 50,000 பேருக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. பட் 50,000 மட்டும் இல்லை, இன்னும் எக்ஸ்ட்ராவாக வாலண்டியர்ஸை எடுத்துகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயும் மேபி உங்களுடைய நேமும் வர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் உங்களோட சேனலை வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லையா, லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பு, உங்களுடைய பிளாக்ல போடுற மெசேஜஸை பார்த்துட்டே இருங்க. ஏன்னா குரூப்பில் நிறைய மெசேஜ் வரதுனால நீங்கள் மிஸ் பண்ணிடுற வாய்ப்பு இருக்குது. ஸோ மெசேஜ் பாருங்கள், உங்கள் பிடிஎஃப்பில் உங்களோட நேம் லிஸ்ட் வருதான்னு பாருங்கள். ஸோ எல்லாருமே வருத்தத்தில் இருந்தீங்க. நானுமே எனக்குமே அப்பர் ப்ரைமரி இல்லை, க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு ரொம்ப சேடாக இருந்துச்சு. இப்போ நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பை கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் நேமும் இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அது போல் தான் ஹைடெக் லேப் வந்து கூட பாருங்கள், நிறைய பேருக்கு மெயில் மெசேஜில் வந்துச்சு. மெயில் தான் வரும்னு சொன்னாங்க, ஆனால் மெசேஜில் வந்துச்சு. அதை நிறைய பேர் கவனிக்காமல் மிஸ் பண்ணிட்டாங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்கப்புறம் புலம்பிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாது. அதனால் நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பை செக் பண்ணுங்கள். உங்களுடைய நேம் லிஸ்ட் இருந்துச்சுன்னா உங்கள் கோஆர்டினேட்டரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் then நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தீங்கன்னா நம்மளுடைய ஓல்டு வந்து ஐடிகே ஆப் இருக்கு இல்லையா, அந்த ஆப்பில் வந்து செலக்ட் ஆன வாலண்டியர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த பிங்க் கலர் ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகிருக்கும். அதாவது மாணவர் சேர்க்கை மற்றும் மாணவர் அட்டண்டன்ஸ் போடுற ரெண்டு ஆப்ஷனும் வந்து எனேபிள் ஆகிருக்கும். இன்கேஸ் நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை வச்சு கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலில் இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த வாய்ப்பு வரணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த நியூஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்கேஸ் நீங்கள் யாராவது செலக்ட் ஆகி உங்களுக்கு லிஸ்ட் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற வாலண்டியர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய் பாய். நெக்ஸ்ட் நியூஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.